நண்பர்களே, பொதுவாக வந்து விளையாட்டுகளில் வந்து ஸ்லட்ஜிங் அப்படிங்கிறது வந்து எல்லா விளையாட்டுகள்லையுமே வந்து இருக்கும். Cricket டில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வந்து ஒரு வீரர் வந்து அதிகமான ரன்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கார் அப்படின்னா கடுப்பான எதிரணி வீரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த வீரருடைய கவனத்தை வந்து திசை திருப்பணும், அவரை வந்து கோவப்படுத்தி அவர் எப்படியாச்சும் பதட்டம் அடைய வச்சு வந்து அவனே வந்து நிறையவே வந்து வம்பிழுப்பாங்க. சமீபத்தில் நடந்து முடிஞ்ச இந்திய ஆஸ்திரேலிய தொடரில் வந்து நிறைய முறை வந்து ஸ்லட்ஜிங் வந்து நடந்துச்சு. அந்த விஷயங்கள் எல்லாமே நம்மளும் கூட வந்து பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஸ்லட்ஜிங் பண்ணி பாகிஸ்தானுடைய கேப்டனான Sarfraz Ahmed வந்து ஒரு பிரச்சனையில் வந்து சிக்கியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் அணி வந்து தென்னாப்பிரிக்காவுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஒரு நாள் போட்டி நடந்துச்சு. அந்த ஒரு நாள் போட்டியில் பாகிஸ்தான் அணி வந்து தோல்வியை சந்திச்சிருப்பாங்க. இந்த போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னாப்பிரிக்க அணி வந்து ஜெயிப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்த பேட்ஸ்மேன் வந்து Phehlukwayo. இவர் வந்து ஒரு தென்னாப்பிரிக்க பேட்ஸ்மேன். இவர் வந்து ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருந்ததுனால வந்து இவர் அவுட் ஆக்க முடியல அப்படிங்கிற காரணத்தினால வந்து கடுப்பான பாகிஸ்தான் அணியுடைய கேப்டனான Sarfraz Ahmed வந்து பெக்லு குவாயாவை பார்த்து வந்து ஏ கருப்பு மனிதனே, உனது தாய் எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து ஸ்டம்பில் இருந்த மைக்கில் வந்து பதிவாயிருக்கு. அதோட மட்டும் இல்லாமல் உலக Cricket ரசிகர்கள் மத்தியில் வந்து இது வந்து பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸ்லட்ஜிங் பண்ணுறது அப்படிங்கிறது அவரை வந்து வம்புழுக்கணும், அவரை வம்புழுக்கிறத விட்டுட்டு கருப்பு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு இனவெறி தூண்டும் விதத்தில் வந்து Sarfraz Ahmed வந்து பேசியிருக்காரு. அவருடைய தாயை பற்றியும் வந்து பேசியிருக்காரு. இது வந்து கண்டிக்கத்தக்கது. Sarfraz அகமதோட பதவியை வந்து பிடுங்கணும், தொடர்ந்து வந்து ஒரு கேப்டனாக இருக்க தகுதி இல்லாதவர் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து எழுந்துட்டு இருக்கு. அந்த விமர்சனத்தோட ஒரு பகுதியாக பாகிஸ்தான் அணியுடைய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர்னா அக்தரே வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, Sarfraz Ahmed வந்து ரொம்ப கடுப்புனால இப்படி பேசியிருப்பார் போல, ஆனால் வந்து ஒரு பாகிஸ்தானியாக இருந்து பார்க்கும்போது என்னால் வந்து இதை ஏற்றுக்கவே வந்து முடியாது. பொது தளத்தில் வந்து Sarfraz Ahmed வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து பாகிஸ்தானுடைய முன்னாள் வீரரான அக்தரே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ பாகிஸ்தான் Cricket வாரியம் வந்து இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.